இப்போ 4 வகையான மரணம் வரப்போகுது. அந்த வசனத்தில் இருக்குது. அதான் 4வது முத்திரை. இந்த 4 வகையான மரணம் என்ன அப்படிங்கிறத மாத்திரம் சொல்லிட்டு நான் முடிக்கிறேன், கவனிங்க. ஃபஸ்ட்டு பட்டயத்தினாலும் அப்படின்னா யுத்தம். எந்த யுத்தம் வரப்போது? வரப்போது இல்லை, ஆரம்பிச்சிருச்சு. நன்றாய் கவனிங்கள். நாம் ஏற்கனவே 3ஆம் உலக யுத்தத்தில் இருக்கிறோம். எக்ஸிஸ்டிங் ஆல்ரெடி இருக்கோம். நம்ம எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது. ஏற்கனவே இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகி அது ஒரு பெரிய யுத்தமாக போயிட்டுருக்கு. 6 நாடுகள் ஒன்றா சேர்ந்து இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அடிச்சிட்டு இருக்காங்க. அதில் அமெரிக்கா உள்ளே நுழைஞ்சிச்சு. நுழைஞ்ச உடனே அமெரிக்காவுக்கு எதிராக ஏமன் உள்ளே வந்துச்சு. இப்போ அந்த பிரச்சனை அதிகமாக்கி இன்னைக்கு இப்போ நீங்கள் வரும்போது பார்த்துருக்க மாட்டீங்க, நேட்டோ நாடுகள்னு சொல்லுவாங்க, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், இவங்க எல்லாரும் சேர்ந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் ட்ரூப்ஸ், 1 லட்சம் இராணுவ வீரர்களை ரஷ்யாவுடைய பார்டரில் இறக்கியிருக்காங்க. இந்த மூன்றாம் உலக யுத்தம் ரஷ்யாவுக்கும் இஸ்ரேலுக்கும் தான் நடக்கணும். பைபிள் படி எசேக்கியேல் 38:2 இருக்கு. எசேக்கியேல் 38:2 மனுபுத்திரனே, நீ மேசேக் தூபால் ஜாதிகளின் தலைமையான அதிபதி ஆகிய மாகோகு தேசத்தானாகிய கோகுக்கு எதிராக நீ உன் முகத்தை திருப்பி அப்படின்னு இருக்கும். நியூ கிங் ஜேம்ஸ் வெர்ஷன் NKJVல the chief prince of Rosh அப்படிங்கிற வார்த்தை ஒன்று அதில் இருக்கும். மலையாள பைபிள்லையும் இருக்கும், மராத்தி பைபிள்லையும் இருக்கும். தமிழ் பைபிளில் மட்டும் அந்த ரோஷுங்கிறத அந்த அந்த பேரை வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா டிரான்ஸ்லேட் பண்ணிட்டாங்க. அதனால் அது வந்து தலைமையான அதிபதி அப்படின்னு வந்துருச்சு. அவங்க தலைமை தாங்கி நடத்துகிற ரோஷே அப்படின்னு மலையாளத்தில் இருக்கும். ஸோ இப்போ ரஷ்யா உள்ள நுழையறதுக்கு தான் நாங்கள் போன வருஷத்துலேருந்து எங்கள் நேற்று வரை பார்க்குறவங்களுக்கு தெரியும், ரஷ்யா வரப்போகுது வரப்போகுதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். ரஷ்யாவை இன்னைக்கு தாக்கிறதுக்கு 1 லட்சம் ட்ரூப்ஸ் கொண்டு போய் இறக்கிட்டாங்க. ரொம்ப தூரத்தில் இல்லை. அதுதான் முதலாவது பட்டயம், மூன்றாம் உலக யுத்தம். இதோடு கூட இப்போ நீங்கள் பார்க்குற பஞ்சம் உச்ச நிலை அடையும். எந்த அளவுக்கு அடையும்னு கேட்டிங்கன்னா, நான் 7 வருஷம் சொன்ன பாருங்க, இன்னும் 7 வருஷத்துக்குள்ள இந்தியாவில் பஞ்சத்தினுடைய நிலைமை எப்படி இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க பாருங்க.
காலநிலை மாற்றம் காரணமாக இந்தியாவில் 2030ஆம் ஆண்டுக்குள் சுமார் 9 கோடி இந்தியர்கள் பட்டினியால் பாதிக்கப்படுவார்கள் என ஆய்வு ஒன்றில் தெரிய வந்திருக்கிறது.
எத்தனை கோடி பேர் அப்படின்னா நம்ம 2 மடங்குன்னு வச்சுக்கணும். இவங்க எப்பவுமே பாதி தான் சொல்லுவாங்க. சரி, 9 கோடின்னு வச்சுக்கோங்க. இந்திய மக்கள் தொகையில் எத்தனை பேருக்கு சாப்பாடு இல்லாமல் போகுது?
9 கோடி பேருக்கு போக போகுது. அப்படின்னா தமிழ்நாடு மக்களை விட அதிகமான மக்கள் சாப்பாடு இல்லாமல் இருக்க போகிறாங்க. தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை 8 கோடி தானே. இதை விட அதிகமான மக்கள் எப்படி இருக்க போகிறாங்க? இந்தியாவில் மட்டும். நாம் இன்னைக்கு வளர்ச்சி அடைந்த நாடு, இந்த நாட்டிலேயே 9 கோடி பேருக்கு சாப்பாடு இல்லைன்னா மற்ற நாட்டை கணக்கு பண்ணிக்கோங்க. உலகம் முழுக்க எவ்வளோ பெரிய பஞ்சம் வரப்போகுதுன்னு பாருங்க. பஞ்சம் உச்ச நிலையை அடையும். இது ரெண்டாவது மரணம். மூணாவது அங்கே என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது? சாவினாலும், அதாவது இயற்கை பேரழிவு. இந்த இயற்கை பேரழிவு இந்த 2000க்கு அப்புறம் இந்த 24 வருஷத்தில் உலகம் கண்டிராத அளவுக்கு மிக மோசமாயிருச்சு. ஆனால் இந்த 2024ஆம் தேதியில், 2024வது வருஷம் ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்தே இயற்கை பேரழிவு பெரிய லெவலுக்கு போயிடுச்சு. பாருங்க, இது ஜப்பானில் ஏற்பட்டது. ஓகே, இது ஐஸ்லாண்டில். இப்போ நான் சொல்றது 15ஆம் தேதிக்கு மேலே 40 கிலோமீட்டர் நெருப்பில் எரிஞ்சிருச்சு. 40 கிலோமீட்டர் ஊர், 40 கிலோமீட்டர் ஊர்னா பார்த்துக்குங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நம்ம காந்திபுரத்தில் நீங்கள் எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்? 20 கிலோமீட்டர், 25 இருக்குமா? இதை விட இன்னும் ஒரு 15 கிலோமீட்டர் சேர்த்துங்க, மொத்த ஊரும் எரிஞ்சிருச்சு. 2 பேதுருவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசிச்சு பாருங்க. கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமடவென்று அகன்று போகும், பூதங்கள் வெந்து உருகி போகும், பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும். ஸ்டார்ட் ஆயிருக்குது. பைபிள் சொன்னது ஸ்டார்ட் ஆயிருக்குது. இது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் தான், நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். இது மாதிரி பூமிக்கு அடியில் ரிங் ஆஃப் ஃபயர்னு சொல்லுவாங்க, ஆக்டிவ் வால்கனோஸ். மொத்தம் வெடிக்க போகுது. அவனே சொல்றான், மொத்தம் ஒரு நாள் வெடிக்குங்கிறான். அந்த வெடிப்போட இந்த மூன்றாம் உலக யுத்தமும் சேர்ந்து கொள்ளும், அதோட கூட பஞ்சமும் சேர்ந்து கொள்ளும். இதை ஒட்டி இன்னொரு மிக முக்கியமானது அங்கே நாலாவது மரணம் கொடுக்கப்பட்டிருக்கு, துஷ்ட மிருகங்களினால் உண்டாகிற மரணம். அது என்னன்னு பாருங்க. இப்போ சொல்லியிருக்கிறாங்க, கொரோனாவை விட மோசமான ஒரு பெருந்தொற்று ஆரம்பிச்சிருச்சு இந்த மாதம் மே மாசத்திலிருந்து.
கொரோனாவை விட மோசமான மற்றொரு பெருந்தொற்றை எதிர்கொள்ள தயாராக இருக்குமாறு உலக சுகாதார நிறுவனத்தின் தலைவர் டெட்ராஸ் அதானம் எச்சரித்துள்ளார்.
இது இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆகும். இங்கே பாருங்க, இது அவர் கொடுத்த ரிப்போர்ட். இது கொடுத்தது 2024 ஜனவரி மாதம் 21ஆம் தேதி. இன்னைக்கு தேதி என்ன? 28ஆ? 21ஆம் தேதி கொடுத்த ரிப்போர்ட், இந்த மாதம் ரிப்போர்ட் இது. இதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க தெரியுமா? எல்லா நாடையும் சைன் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இது கொரோனாவை விட 20 மடங்கு சக்தி வாய்ந்தது. இப்போ இருக்கிற வேக்சின் அதுக்கு கட்டுப்படாது. அதனால் இதை நாம் மேற்கொள்ளணும்னா மொத்த நாடுகளும் எங்களுக்கு அதிகாரம் கொடுங்க இதை கட்டுப்படுத்துறதுக்கு. நாங்கள் மருந்து தயாரித்து கொடுப்போம், நாங்கள் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு பர்மிஷன் கொடுங்கன்னு கேட்டிருக்குது இவங்க எல்லா நாட்டையும். இது ஒரு வகையில் எல்லா நாடையும் அடிமைப்படுத்தக்கூடியதான ஒரு சுபாவம். இப்போ என்ன ஆகும் தெரியுமா? ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம டெங்கு வந்துச்சு, எல்லாருமே நிலவேம்பு குடிச்சிங்களா? குடித்தோம். அப்புறம் கொரோனா ஆரம்பித்த உடனே கபசுர குடிநீர். இனிமேட்டு நீங்கள் அப்படி எதுவுமே செய்ய முடியாது. நீங்கள் எந்த மருந்தையுமே வேணா உங்களுக்கு வீட்டுக்குள்ளே தயாரித்து நீங்களே குடிச்சிக்கலாம். இந்த வாட்ஸ்அப்பில் போடுறது, இதை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறது. டெங்கு வந்தபோது நிலவேம்பு கஷாயத்தை அரசாங்கமே என்ன பண்ணுச்சு, எல்லாருக்கும் வச்சு கொடுத்தாங்க. இனி அப்படியெல்லாம் செய்யவே முடியாது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும்தான் செய்யணும். மற்ற மருந்துகளை யூஸ் பண்ணக்கூடாது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கொரோனா நேரத்தில் டோலோ 650 உங்களால் வாங்க முடியாது, கடையில் போய் வாங்க முடியாது, பிரிஸ்கிரிப்ஷன் இருந்தால் தான். ஆனால் அவங்க கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா நீங்கள் சாதா ஜுரம் நினச்சி வாங்கி போட்டுருவீங்க, அது கொரோனாவாக இருக்கும், அதனால தரமாட்டோன்னு அவங்க ரீசன் சொன்னாங்க. அது என்ன ப்ராக்டிஸ்ன்னு கேட்டால், நீங்கள் யாரும் மெடிசன் வாங்க முடியாது என்பதற்கான அடையாளம். அப்படி ஒரு சைனை தான் இவங்க பண்ண சொல்கிறாங்க. 4 வகையான பேரழிவு ரெடியாக இருக்கு இப்போ. அதில் மூன்றாம் உலக யுத்தம் தொடங்கிருச்சு. ஒரு பக்கம் இயற்கை பேரழிவு, ஜனவரி மாதம் 1ஆம் தேதியே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஜப்பானில் 7.6 பூமி அதிர்ச்சி. போன வாரம் சைனால 7.3. இந்த 28 நாளில் மட்டும் எத்தனை பேரழிவுன்னு மட்டும் போய் பாருங்க. உலகம் மோசமான இடத்துல இருக்கு. உங்களுக்கு கொடுக்க வேண்டிய எச்சரிப்பை கர்த்தர் கொடுக்கிறாரு. என்ன உங்களுக்கு ஒரு பெரிய கொடுமைன்னு கேட்டா, நீங்க இந்த 20 வருஷமா 30 வருஷமா ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்னு கேட்டு இந்த மாதிரி செய்திகளை கேட்கும் போது உங்களுக்கு அது பிடிக்காம போகுது. பரிசுத்த ஆவியானவர் எப்படி பேசுவார்னு இயேசு சொல்லியிருக்கிறார் யோவான் 16. அவர் வரும்பொழுது எதை பத்தி பேசுவார்? பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும். அப்போ பரிசுத்த ஆவியானுடைய பிரசங்கம் என்ன பேட்டர்ன்? மூணே பேட்டர்ன் தான். ஒன்று பாவத்தை குறித்து, இன்னொன்று நீதியை குறித்து, இன்னொன்று. இப்போ பைபிளுடைய மொத்த பிரசங்கத்தை எடுங்க. முதல் முதல்ல பிரசங்கம் பண்ண பைபிள்ல யார் தெரியுமா? இல்ல, அதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருக்கான், ஏனோக்குன்னு ஒருத்தர் இருக்கான்.
ஏனோக்கு தான் முதல் பிரசங்கியர். யூதா 14:15 சொல்லுது, ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தவான்களோட தேவன் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறான் என்று முன்னறிவித்தான். அவன் தான் ஃபர்ஸ்ட் பிரசங்கியார். ஆதாமுக்கு 7ஆம் தலைமுறை. அவன் எதை பத்தி அறிவிச்சான்? நியாய தீர்ப்பை பத்தி சொன்னான். அடுத்த பிரசங்கியார் யாரு? நோவா. நோவா எதை பத்தி பிரசங்கம் பண்ணார்? நீதியை குறித்து பிரசங்கம் பண்ணினார். அதுக்கப்புறம் வந்து அத்தனை பேரையும் பாருங்க, நீதி நியாய தீர்ப்பை பத்தி தான் பேசுவாங்க. தீர்க்கதரிசிகளாக இருக்கட்டும், மோசேவாக இருக்கட்டும், எல்லாரும் அதை பத்தி தான் பேசுவாங்க. கடைசியா இயேசு கிறிஸ்து வந்தார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம், பாவத்தை குறித்து பேசினார். பைபிள் இருக்கிற அத்தனை பிரசங்கமும் இந்த மூணுக்குள்ள தான் இருக்கும். இதை மூணையும் தாண்டி நாலாவதா ஒன்று இப்போ நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க 20 வருஷமா. அதை பண்றது பரிசுத்த ஆவியானவர் இல்லை. பரிசுத்த ஆவியானவர் அதை குறித்து பேசவே மாட்டாரு. நீங்க நினைச்சுக்கிட்டீங்க. இன்னும் இப்ப நான் சொல்றேன், கோச்சிக்காதீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவரை பத்தி கொஞ்சம் நீங்க கேர்ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்குள்ள இருக்கிறது பரிசுத்த ஆவியானவனே உங்களுக்கு முதல்ல தெரியணும். ஏன்னா உங்களுக்கு கொட்டடிச்சா ஆவி வருது, கொட்டை நிறுத்தினா ஆவி அடங்கிடுது இல்லையா? ரெண்டு பாட்டு வேற வச்சிருக்கீங்க, வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை. அப்பதான் உங்களுக்கு ஆவியா இறங்குது இல்லையா? அதை நிறுத்தின உடனே நின்றுடுது. அப்பனா ஆவியில ஏதோ ப்ராப்ளம் இருக்கு. கொட்டை அடிக்காமையே வருவோம். அதுதான் பரிசுத்த ஆவியானவர். உனக்குள்ள வர வேண்டிய அவசியம் இல்லை, அவர் ஏற்கனவே உனக்குள் இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் வந்தா குதிக்கணும்ன்ற அவசியம் இல்லை. அது ஆரம்பத்தில் வந்த புதுசுல அப்படி இருக்கும். ஏன்னா ஆத்மா துள்ளுது. போக போக உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்து அழகா வெளிப்படுவார். நீங்க இப்ப பரிசுத்த ஆவியின் பிரசங்கம் எதுன்னே உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. புரியுதா உங்களுக்கு? ஆவியானவர் இந்த மூணை பத்தி தான் பேசுவார். பாவத்தை குறித்து, நீதியை குறித்து. நான் பேசுறது வசனத்திலிருந்து உங்களுக்கு சொல்றேன். நீங்க சொல்றது என்ன சொல்லுவீங்க? இது என்ன, அங்க ஒருத்தர் சொன்னாரு கிரவுண்ட்ல, நீ இந்த வருடம் பலுகி பெருகுவா. இதுக்கு மேல பெருகி என்ன ஆக போறியா? ஏற்கனவே பலுகி பெருகி வீட்டுக்குள்ள நேரா போக முடியாம சைடா போறியா? இன்னும் பலுகி பெருகணும். கவனிச்சுக்கொள்ளுங்க, இந்த நியாய தீர்ப்பின் பிரசங்கம் மிக முக்கியமானது. உங்களை ஒரு 20 வருஷமா டைவர்ட் பண்ணி விட்டுட்டாங்க. நீங்க இப்பவும் சொல்றேன், அதனால எங்களுக்கு ஒன்றும் கிடைக்காம இருக்குதா? எங்களுக்கு தேவையை பரலோகம் நல்லா சந்திக்குது. எங்களுக்கு தேவையானதை பரலோகம் நல்லாவே கொடுக்குது. இப்போ கூட மதியானம் கூட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க, போதுமோன்ற அளவுக்கு தான் வாங்கி கொடுத்தாங்க. பரலோகம் எப்போ கொடுத்தாலும் அப்படி தான் கொடுக்கும். சாப்பிட்டு மூக்கு வழியாக வர்ற அளவுக்கு தான் பரலோகம் கொடுக்கும். 5000 பேருக்கு சாப்பாடு கேட்டோம்னா 12 கூட நிறைய மிச்சம் தான் கொடுக்கும். பரலோகம் கொடுக்கும் போது நல்லாவே கொடுக்கும். ஆனால் நாம் அதை தேடி ஓட வேண்டிய அவசியம் இல்லை. அதை பரலோகம் கொண்டு வந்து கொடுக்கும். நாம தேட வேண்டியது வேறொன்று இருக்கிறது, அதை தேடணும். தயவு செஞ்சு சொல்றேன், கொஞ்சம் ஒரு அற்புதமான டைம் உங்களுக்கு. என்ன டைம் தெரியுமா? கடைசி 1 மணி நேரம் டைம் இது. 11ஆம் மணி வேலை. இப்போ கொஞ்சம் எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழத் தொடங்குங்கள். உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்துக்காகவும் வருகைக்கு போகிறதுக்கு ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு ஆண்டவர் நல்ல அற்புதமான நேரம் கொடுத்துருக்கிறாரு. இந்த மாயையான உபதேசத்தில் போய் மாட்டிக்காதீங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, காணிக்கை அனுப்பினா பரலோகத்துக்கு போகலான்னு மட்டும் கனவு கூட நினைக்காதீங்க. காணிக்கை நீங்கள் தேவனுக்கு கொடுப்பது உங்களுடைய விருப்பம். ஆண்டவர் உங்களுக்கு செஞ்சாரு, நீங்கள் அதுக்கு நன்றி கடனா திருப்பி செய்றீங்க. அது உங்களுக்கு தேவனுக்கு உங்களுக்கும் உள்ளது. ஆனால் பரலோகத்துக்கு போகணும்னு என்ன செய்யாதீங்க, கொடுக்காதீங்க. கேட்கறவனுக்கும் தராதீங்க. நீங்கள் கொடுத்தீங்கன்னா பரலோகத்தில் உனக்கு ஒரு சீட்டு வாங்கி தரேன், உன் பேர் அங்கே எழுதிடுவாங்க, எங்ககிட்ட கொடுத்துட்டீங்கன்னா நான் உங்களுக்கு ஃப்ரண்ட் ரோவில் இடம் வாங்கி தரேன். அந்த வயலும் போக மாட்டான், நீங்களும் போக மாட்டீங்க. கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. ஸோ இந்த நாலு காரியங்கள் கண்டிப்பாக இப்போ நடக்க போகுது. பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும் எவ்வளோ பேர் மரிப்பாங்கன்னு அங்கே இருக்கு. அதை மட்டும் பாருங்க, நம்ம முடிக்கலாம். பாருங்க எவ்வளோ பேர் அதில் மரிப்பாங்க. 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். பூமியில் கால் பங்கில் உள்ளவர்களை மரணமா கொலையா? கொலை செய்யும்படியான. இவர் என்ன சொல்றாருன்னு மட்டும் பாருங்க, முடிச்சிடலாம். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் சொல்றாரு. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் சொல்றாரு, இந்த யுத்தம் ஆரம்பிக்குது. இந்த யுத்தம் ஆரம்பித்தால் ரஷ்யாவுக்கும் எங்களுக்கும் சண்டை ஆரம்பிச்சா அப்படின்னு சொல்றாரு. எவ்வளோ பேர் சாவாங்க தெரியுமா? 5 பில்லியன் மக்கள் சாவாங்கன்னு சொல்றாரு. 5 பில்லியன்னா 500 கோடி. எவ்வளோ பேர்? ஆனால் பைபிள் அவ்வளோ சொல்லலை. பைபிள் எவ்வளோ சொல்லுது? இன்னைக்கு உள்ள மக்கள் தொகையில் கால் பங்குனா எவ்வளவு? 200 கோடி. வருமா? நடக்குமா? இவர் சொல்றாரு. இது ஒரு டெய்லி பத்திரிகையில் வந்தது. அந்த பத்திரிகையில் என்ன சொல்கிறாங்க பாருங்க, தலையங்கமே என்ன போட்டிருக்கிறாங்க பாருங்க. 2100க்குள் இந்தியாவின் மக்கள் தொகை 100 கோடியாக குறையும். 40 கோடி பேர் குறைஞ்சிருவாங்க. அது மட்டும் சொல்லிட்டு விட்டா பரவாயில்ல. அடுத்த 10 வருஷத்தில் இந்தியாவின் மக்கள் தொகையை இப்போ இருக்கிறதுலேருந்து பாதியாக குறைச்சா நல்லது, 140 கோடியிலேருந்து 70 கோடியாக குறைச்சா நல்லதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு மகிழ்ச்சியான தகவல். இந்தியா முன்னேறத்துக்கான வழி. 10 வருஷத்துல எப்படி 70 கோடியை குறைப்பீங்க? புரியுதா? இப்ப இருக்கிறத ஏறாம நான் சொல்றது, அதாவது இனி இந்தியாவில் குழந்தையே பிறக்காம இருந்தாலும், வெறும் மரணம் மட்டுமே இருந்தாலும், அடுத்த 10 வருஷத்துல 70 கோடி பேர் செத்துருவாங்களா?
எப்படி குறைக்க முடியும்? அப்போ இவங்க வேற என்னமோ என்ன பண்ணியிருக்கிறாங்க, பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இதை அவரும் சொல்றாரு, இந்தியாவில் உள்ள பத்திரிகையும் சொல்லுது. இப்பயாவது கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, நான் சொல்லலை, இதெல்லாம் பைபிளும் சொல்லுது 2000 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ அமெரிக்காவும் சொல்லுது, இந்திய பத்திரிகையும் சொல்லுது. ஒரு மிகப்பெரிய டீபாப்புலேஷன் போக போகுது. மிகப்பெரிய டீபாப்புலேஷன்னா மக்கள் தொகை குறைப்பு நடக்க போகுது உலகளாவிய. அவங்க அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான் இப்போ இருக்கிறாங்க, பொசிஷன் எடுக்கிறாங்க. நாங்கள் உங்களுக்கு தேவன் சொல்லுகிறதை சொல்லுகிறோம், எச்சரிப்பு கொடுக்கிறோம். நீங்கள் இந்த எச்சரிப்பை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கும் உங்கள் சந்ததிகளுக்கும் நல்லது. இது ஏதோ இவர் 15 வருஷம் நடத்துறாருன்றதுக்கான கூட்டம் இல்லை, அவர் அப்படி நடத்துறாரு. ஆனா தேவன் அதை யூஸ் பண்ணி உங்களுக்கு எச்சரிப்பு கொடுக்கிறார். அதுதான் உண்மை. இந்த ஒவ்வொன்றையும் கர்த்தர் பயன்படுத்தி கொள்ளுகிறார். இப்ப இந்த கூட்டத்தை வச்சு உங்களுக்கு இவ்வளவு பெரிய சத்தியத்தை கொண்டு போக வேண்டும் என்று பரலோகம் விரும்புகிறது. ஸோ இந்த காஷனுக்கு, எச்சரிப்புக்கு தயவு செய்து தலை சாயுங்கள். நோவா காலத்தை மாதிரி இருக்காதீங்க. அன்னைக்கு வெறும் 8 பேர் மட்டும் பேழைக்குள்ள போனாங்க. இன்னைக்கு வெறும் 8 பேர் மட்டும் போறதா இருக்கக்கூடாது. நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற அத்தனை பேரும் போகிறதாக இருக்கணும். ஒவ்வொருத்தரும் அந்த தீர்மானத்துக்கு வரணும். என் வீட்டில் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கக்கூடாது, நாங்கள் பாதுகாப்பு வளையத்துக்குள் இருக்கணும். இயேசு வரும்போது அவரோடு கூட போகிற கூட்டத்தில் நாங்கள் காணப்பட வேண்டும். இயேசு வசனம் தெளிவாக சொல்றாரு, லூக்கா 21:28 இவைகள் சம்பவிக்க தொடங்கும் பொழுது, இவைகள் சம்பவிக்க தொடங்கும் பொழுது உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து தலைகளை உயர்த்துங்கள். அதோட அர்த்தம் என்னன்னா, இதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும் பொழுது, சம்பவிக்க தொடங்கும் போது, இவைகளுக்கு நடுவில் தான் உங்களையும் என்னையும் மீட்கிற இயேசுவினுடைய காரியமும் நடக்க போகுது. நோவா காலத்து மாதிரி எப்படி நடக்கும்னா, நோவா காலத்தில் மேலந்தும் தண்ணி, கீழந்தும் தண்ணி, எல்லா பக்கமும் ஜனங்க அல்லோகலப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நடுவில் ஒரு பேழை மட்டும் புறப்பட்டு மேலே போய் கொண்டிருந்தது. அதே மாதிரி தான் உலகம் முழுக்க பயங்கர கலவரமாக இருக்க போது அவைகளுக்கு நடுவில் தம்முடைய ஜனங்களை கர்த்தர் பத்திரமாய் கொண்டு போக போகிறார். அல்லேலூயா. ஆண்டவருடைய வருகை மிக சமீபம். இயேசு சொன்ன வார்த்தைகளில் ஒன்று கூட ஒளிந்து போகவில்லை. அவர் என்ன சொன்னாரோ இன்னைக்கு அதை உலகம் பிரதிபலிக்க தொடங்கிருச்சு. இன்னும் தெளிவாக பிரதிபலிக்கும். இன்னும் நிறைய ப்ரூஃப்ஸ் இருக்குது, நம்ம காட்டுறதுக்கு நேரம் இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் 100% நம்முடைய காலத்துக்குரியவைகள். ஆம் என்றும் ஆமென் என்றும் நடக்கிறது. அதோடு கூட வருகையும் நடக்க போகுது. இந்த வருகையில் நாம போவோமா? மிக முக்கியமாக நீங்கள் இயேசுவின் ரத்தத்தாலே பாவ மன்னிப்பை நிச்சயித்து பெற்றிருக்க வேண்டும். இயேசு என் பாவத்தை மன்னிச்சாருங்கிற நிச்சயம் இருக்கணும். அப்போ தான் போக முடியும்.
நான் கிறிஸ்தவன், கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தவன், நாங்கள் 3 தலைமுறை கிறிஸ்டின், 4 தலைமுறை கிறிஸ்டின், யாரா வேணா இருந்துட்டு போங்க. பைபிள் சொல்லுது, என் தாய் என்னை பாவத்தில் கற்பம் தரித்தாள். பிறந்த அத்தனை பேருக்கும் என்ன தேவை? ரட்சிப்பு தேவை. ரெண்டாவது, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்திருக்கணும். வேற எந்த ஞானஸ்தானத்தையும் பைபிள் சொல்லவில்லை. நான் குழந்தையில எடுத்தேன், சின்ன வயசுல எடுத்தேன், எனக்கு தெரியாத போது கொடுத்தாங்க, ஒரு கொடிக்கு கீழே நிற்க வச்சு கொடுத்தாங்க. எந்த ஞானஸ்தானம் பைபிள் சொல்லலை. பைபிள் சொல்கிற ஒரே ஞானஸ்தானம் தண்ணியில் மூழ்கி எடுக்கிற ஞானஸ்தானம். அந்த ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறீங்களா? இல்லாவிட்டால் பரலோகத்தில் பிரவேசிக்க முடியாதுன்னு வசனம் சொல்லுது. மூன்றாவது, எபேசியர் 4:30, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். மீட்கப்படுவதற்கு மிக முக்கியமான முத்திரை பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம். பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றிருக்கிறீங்களா? பரிசுத்தாவிலாம் கிடையாது, அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்க. பரிசுத்தாவியை பெறாதவங்க அது சொல்றது. பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்ற நாங்கள் சொல்லுகிறோம், ஆவியானவர் உண்டு. அவர்தான் சபையின் மூத்த போதகர். அவர்தான் சபையை கொண்டு போய் பரலோகத்தில் சேர்க்க போகிறவர். நாலாவது, வேறுபாடு உள்ள வாழ்க்கை. உங்களுக்கும் உலகத்துக்கும் என்ன இருக்கணும்? வேறுபாடு இருக்கணும். அப்போஸ்தலர் 2:40 சொல்லுது, மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்து கொள்ளுங்கள். ஸோ வேறுபாடு உள்ள வாழ்க்கை ரொம்ப முக்கியம். உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கக்கூடாதுன்னு ரோமர் 12:2 சொல்லுது. உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காதீங்க. உலகத்தான் அப்படி பண்ணுறான், ஜாலியாக இருக்கிறான், அங்கே போகிறான், இங்கே வரான், சர்ச்சுக்குள்ளே வந்தால் இப்படி பேசுகிறீங்களே. ஆமாம், ஸ்கூலுக்கு போனால் ஒரு யூனிஃபார்ம் இருக்குது, ஒரு கண்டிஷன் இருக்குது, இப்படி இருக்கணும்னு இருக்குது. அப்படி இருந்தால் தான் அங்கே படிக்க முடியும். அதே மாதிரி தான் ஒரு ஸ்கூலுக்கே இவ்வளோ இருக்குன்னா ஒருவரும் பிரவேசிக்க முடியாத பரலோகத்தில் பிரவேசிக்க போகிறோம். அதுக்கு ஆண்டவர் நிறைய புரோட்டோக்கால் வச்சிருக்கிறார். அப்படி இருந்தால் தான் போக முடியும். எப்படி இருந்தாலும் பரலோகத்துக்கு போகலான்னு ஒருத்தன் சொல்கிறான்னா உங்களை அவன் வஞ்சிக்கிறான்னு அர்த்தம். இப்படி இருந்தால் தான் போக முடியும்னு பைபிள் சொல்லுது. அப்படி இருந்தால் தான் போக முடியும். அஞ்சாவது, சுவிசேஷம் அறிவித்தல் உங்கள் மேல் விழுந்த கடமை. சொல்லாவிட்டால் உங்களுக்கு ஐயோ. பரலோகத்துக்கு நீங்கள் போகும்பொழுது இப்போ வருகை வரப்போதோ மரணம் வந்ததோ ஏதோ ஒன்று நடக்கும்போது நீங்கள் எடுத்துகிட்டு போக போகிறது பூமியிலிருந்து ஒன்றே ஒன்று தான், நீங்கள் சம்பாதித்த ஆத்துமாக்கள் மட்டும். வேற எதையும் எடுத்துகிட்டு போக போகிறதே இல்லை. நீங்கள் வச்சிருக்கிற நகை, நட்டு, போல்ட்டு, ஸ்க்ரூ டிரைவர், ஸ்பேனரு எதுவும் வராது. நீங்கள் உங்கள் பிள்ளைக்கு, உங்கள் பிள்ளை, உங்கள் பிள்ளைக்கு தலைமுறை தலைமுறைக்காக வச்சுக்கோங்க. ஆனால் எதுவுமே வர போகிறதில்ல. பல நேரத்தில் நம்ம நகை போடாதவங்களை பார்த்தா கோவம் வரும்ல, சொல்லுவோம்ல, அதனால் நகை போடாமல் பெந்தகோஸ்தைக்காரங்க இப்படி இருக்கிறாங்கன்னு. நீங்கள் சாகும்போது பெந்தகோஸ்தை ஆயிருவீங்க தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் எல்லாருமே சாகும்போது எப்படி ஆயிருவீங்க? கம்பல்சரி பெந்தகோஸ்தை ஆயிருவீங்க. இருக்கிற மொத்தத்தையும் கழட்டிட்டு என்ன பண்ணிடுவான்? ஒரு போலியான ஒன்றை போட்டு விட்டுருவான். நீங்கள் என்ன எழும்பி கேட்கவா போறீங்க?
நான் போட்டிருந்த என்னுடைய கம்மலை கொடுத்துருப்பான்னு சொல்லவா போறியா? ஆமாம், அதுவும் மருமக இருந்துச்சுன்னா இருக்கிறதுலே மோசமான புடவை தான் போட்டு விட்டான்னு போ. ஏன்னா நீங்கள் பேசின பேச்சுக்கு அது அதுதான் செய்யும். கேட்டால் சொல்லுவேன், எங்கள் அத்தை ரொம்ப சிம்பிள், அவங்களுக்கு இந்த புடவை தான் பிடிக்கணும், 60 ரூபா புடவை போட்டு அமுச்சிட்டு 6000 ரூபா பட்டு புடவை கொடுக்காது. நீங்கள் என்ன ஏன்ச்சு வந்து கேட்கவா போகிறீங்க, பச்சை கரை போட்ட புடவை கொடுத்துருமான்னு. அதனால் இப்போவே எவ்வளோ வேணுமோ கட்டி முடிச்சுட்டு இல்லாதவங்களுக்கு கொடுத்துருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஆத்மாதாயம் பண்ண முடியுமோ பண்ணுங்க. சுவிசேஷத்துக்கு எவ்வளோ செலவு பண்ண முடியுமோ பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு பரலோகத்தில் பொக்கிஷத்தை கொண்டு போய் வைக்கும். இங்கே நீங்கள் லாக்கரில் வச்சு லாக்கரை பூட்டி பீரோவை பூட்டி தலகாணி கடியில் சாவியை வச்சுட்டு கட்டி பிடிச்சி படுத்தாலும் பரலோகத்தில் பொக்கிஷம் வராது. புரியுதா நான் சொல்கிறது? ஆண்டவர் எது கொடுத்துருக்கிறாரு? அது ஒரு சாதாரண மனுஷ இயல்பு. இப்போ சவுதி அரேபியாவுக்கு வேலைக்கு போகிறவங்க பாருங்க, அங்கே சம்பாதிக்கிறதெல்லாம் சொந்த ஊரில் சேர்த்துருவாங்க. ஏன்னா கடைசி காலத்தில் அது எனக்கு வேணும். அதே மாதிரி தான் உங்களுக்கு சொல்கிறேன், இங்கே சம்பாதிக்கிறதெல்லாம் பரலோகத்தில் சேர்த்துருங்க, அதான் உங்கள் கடைசி காலம். ஆனால் அது முடிவில்லாத காலம். அதனால் எவ்வளோ சேர்க்க முடியுமோ அங்கே சேர்த்துருங்க. எப்படி சேர்க்கலாம்? ஏழைகளுக்கு கொடுங்க, சுவிசேஷம் சொல்லுங்க, செலவு பண்ணி சுவிசேஷம் சொல்லுங்க. என்ன பை நீங்கள் எனக்கு கொடுங்க, நான் உங்களுக்கு கேட்கவே இல்லை. கர்த்தருடைய கிருபையினால ஒரு நாள் அப்படி கேட்கும்படி கர்த்தர் வைக்கல. சுவிசேஷம் சொல்லுங்க. இதை இவர் சொல்றாரு, அவரோட புக்கை பாருங்க, எத்தனையோ கிராமம் கிடக்கு. சும்மா போங்க, நடந்து ஒரு நாள் வண்டி எடுத்துக்கிட்டு போங்க, நல்ல பிஸ்கட் பேக்கெட்லாம் வாங்கிட்டு போய் அங்கே இருக்க பிள்ளைகளுக்கு கொடுத்து ஒரு சண்டே கிளாஸ் எடுங்க. சும்மா தானே வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறீங்க, சீரியலை பார்க்குறதெல்லாம் விட்டுட்டு போங்க. அங்கே கிளம்பி போய் உங்கள் கோயம்புத்தூரை சுற்றி சுவிசேஷம் சொல்லாத இடமே இல்லைன்னு ஒரு ரவுண்ட் அடிங்க பார்ப்போம். நீங்கள் நடக்கிற நடையை கர்த்தர் கனப்படுத்துவார். அதன் மூலமாக கிடைக்கிற ஆத்துமாக்களை உங்கள் கணக்கிலே பரலோகத்தில் வைத்துக் கொள்வார். உங்க ஆண்டவர் கோயம்புத்தூர் உங்களை நம்பி தானே கொடுத்துருக்கிறாரு. என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. இந்த உங்களுடைய இந்த பேட்டர்னை கொஞ்சம் மாற்றிடுங்க. ஆறாவது, இயேசு வருவார் என்பதை ஒவ்வொரு நாளும் விசுவாசிக்கணும். இப்போ ஏதோ மீட்டிங் நடந்தது ஒரு நாள், கொஞ்ச நேரம் பேசுறதுக்கு டைம் கொடுத்தாங்க. இல்லை இல்லை, என்னிலிருந்து நீங்கள் விசுவாசிக்க தொடங்கிடணும். என்னைக்குனாலும் இயேசு வருவார். அது இன்னைக்குன்றது என்னுடைய நினைப்பாக இருக்கணும். அல்லேலூயா. கடைசியாய் முடிவு பரியந்தம் நிலைநிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். இந்த ஆறிலும் கடைசி வரைக்கும் இருக்கணும். அடைந்த ரட்சிப்பு, எடுத்த ஞானஸ்நானம், பெற்றுக்கொண்ட அபிஷேகம், சொல்ற சுவிசேஷம், வாழ்ற வேறுபாடு வாழ்க்கை, விசுவாசிக்கிற வருகை, இந்த ஆறிலும் முடிவு பரியந்தம் நின்னீங்கன்னா வருகையில் போவது எளிது. அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.